மாந்திரீகத்தில் கர்ம யோகியாக வேண்டும் என்று விரும்புபவர்கள், அதாவது மாந்திரீகத்தை தொழிலாக எடுத்து செய்பவர்கள், அஷ்டகர்ம பிரயோகம் செய்து கொடுத்து தம்மிடம் வருபவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க விரும்பும் மாந்திரீகர்கள் நவதுர்கைகளையும் சித்தி செய்து கொள்ள வேண்டும். காளி வராகி உபாசகர்கள் போல துர்கை சித்து வைத்து கொண்டால் மிக உயர்ந்த நிலையை விரைவில் அடைந்து விடுவீர்கள். சித்தி பெற விரும்புபவர்கள் துர்கையை நவதுர்கையாக வழிபாடு செய்ய வேண்டும். முதல் நாள் பிரதமை திதியன்று வனதுர்கை வழிபாடும், இரண்டாவது நாள் சூலினி துர்கை வழிபாடும், மூன்றாம் நாள் ஜாதவேதோ துர்கை வழிபாடு. இன்று சனிக்கிழமை திருதியை திதி ஜாதவேதோ துர்கை வழிபாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே வனதுர்கை வழிபாட்டையும் சூலினி துர்கை வழிபாட்டையும் தவறவிட்டவர்கள் இன்று சேர்த்து மூன்று துர்கைகளுக்கான வழிபாட்டையும் நீங்கள் இன்று மேற்கொள்ளலாம். நாளைக்கு சாந்தி துர்கை வழிபாடு, ஐந்தாம் நாள் சபலி சபரி துர்கை வழிபாடு, ஆறாம் நாள் ஜுவால துர்கை வழிபாடு, ஏழாம் நாள் லவண துர்கை வழிபாடு, எட்டாம் நாள் தீப துர்கை வழிபாடு, ஒன்பதாவது நாள் அசூரி துர்கை வழிபாடு செய்ய வேண்டும். பத்தாவது நாள் விஜயதசமி அன்று விஜய சாமுண்டியான காலபைரவ ஸ்வரூபமான மகாதுர்கை ஜெயதுர்கை வழிபாட்டுடன் ராஜராஜேஸ்வரி வழிபாடு, லலிதா திரிபுர சுந்தரி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். மேலும் தொடர்ந்து வருகிற பௌர்ணமி திதி வரை மந்திர ஜபம் தொடர்ந்து செய்து சித்தி நிலை பெற்றுக்கொள்ளலாம். வனபத்ரகாளி அம்மையை தியானிக்கும் போது முதலில் மெய்ப்பொருள் யோகம், அதாவது நம்முடைய வாலயோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை பயிற்சி புத்தகத்தில் உள்ள மெய்ப்பொருள் யோக பயிற்சியை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆதிகுரு ஆதிகுருவான ஆதி சிவனாருடைய மந்திரம் நான் கொடுத்திருக்கிறேன், அந்த மந்திரத்தை ஜபம் செய்து கொள்ளுங்கள். அடுத்தது மனோன்மணி தாயோட தியான ஸ்லோகம், காப்பு இவற்றை நீங்கள் ஜபம் செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அகத்திய பெருமான், அதன் பிறகு வாலை கணபதி மந்திரம் ஜபம் செய்து, அதன் பிறகு சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகை இந்த மந்திரத்தையும் ஜபம் செய்து கொண்டு, அதன் பிறகு வனதுர்காவுடைய மந்திரம் ஜபி ஜபிக்க வேண்டும். அதாவது ஓம் தும் வனதுர்காயை நம, ஓம் தும் வனதுர்காயை நம. அதே போல் சூலினி துர்கைக்கு ஓம் காளிரூப சூலினி தேவியை நமோ நம. அதேபோல் ஜாதவேத துர்கைக்கு ஓம் தும் ஜாதவேத துர்கையை நமோ நம. இந்த மாதிரி நீங்கள் ஜபம் செய்து பூஜை செய்யலாம். முறையான உபாசன முறை வேண்டுவோர், சித்து முறைக்கான சித்துக்கான ஒரு உபாசனை முறை வேண்டுவோர் மூலமந்திரம், குடுவை, திரிசூலம், எந்திரம், வசிய அஞ்சனம் ஆகியவை பெறுவதற்கு நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குண்டான அனைத்தும் நான் தயார் செய்து தருகிறேன். நவராத்திரியில் ஏதாவது ஒரு நாளில் இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பித்து கொள்ளலாம். தற்போது தவறவிட்டவர்கள் கூட விஜயதசமி அன்று கூட நீங்கள் இந்த உபாசனை பூஜையை ஆரம்பித்து கொள்ளுங்கள். நான் தருகிற இந்த குடுவை, அஞ்சனங்கள், இந்த அருட்பொருட்களை வைத்து பூஜை ஆரம்பித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பௌர்ணமி திதி வரை மந்திர ஜபம் சி மந்திர ஜபம் ஜபித்து சித்தி பெற்று கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள், ஜெய் சூலினி துர்கை அன்னையருள்.